மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Jagdeep தன்கரை போல ஆயிரம் முறை மிமிக்ரி செய்வேன் என்று திரிணாமுல் எம்பி பேசியிருப்பது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. சமீபத்தில் நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பி கல்யாண் பானர்ஜி சபை நடவடிக்கையின் பொழுது மாநிலங்களவை தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான ஜெக்தீப் தன்கர் நடந்து கொள்வதைப் போல நடித்து காட்டி கேலி செய்தார். இதை காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தனது செல்போனில் வீடியோ எடுத்தார். இந்த சம்பவம் கடும் சர்ச்சையான நிலையில் மாநிலங்களவையில் பேசிய ஜெக்தீப் தன்கர் கடும் கண்டனத்தை பதிவு செய்தார். அதையடுத்து குடியரசு துணைத் தலைவரை அவமானப்படுத்தும் நோக்கில் தான் அவ்வாறு செய்யவில்லை என்றும் இது ஒரு கலை என்றும் கல்யாண் பானர்ஜி தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் சற்று அடங்கி இருந்த நிலையில் திரிணாமுல் எம்பி கல்யாண் பானர்ஜி மீண்டும் ஜெக்தீப் தன்கரை போல மிமிக்ரி செய்துள்ளார். மேலும் நான் மிமிக்ரி செய்து கொண்டேதான் இருப்பேன், இது ஒரு கலை, தேவைப்பட்டால் ஆயிரம் முறை கூட செய்வேன், எனது கருத்தை தெரிவிக்க எனக்கு அனைத்து அடிப்படை உரிமைகளும் உள்ளன, நீங்கள் என்னை சிறையில் அடைத்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன் என்றும் கூறியிருக்கிறார். இதனால் இந்த விவகாரம் மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.